குஜராத் முதலமைச்சராக நரேந்திர மோடி அவர்கள் இருந்தபோது என்னென்னலாம் மாநில உரிமைக்காக சுயாட்சிக்காக என்ன முழக்கங்களை முன்வைத்தாரோ கிட்டத்தட்ட அதே உரிமைக்கான முழக்கங்களைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடும் முன்வைக்கிறது.
இப்போ குஜராத்னு எடுத்துட்டோம்னா ஜிஎஸ்டி வந்து மோடி அவர்கள் எதிர்த்தார். அப்போ வந்து அந்த காம்பன்சேஷன் செஸ்ன்ற காம்பனண்ட்டே இல்லாமல் காங்கிரஸ் கட்சி அதை பரிந்துரை செய்தது. அப்போது காங்கிரஸ் ஆட்சி செய்த மகாராஷ்டிரா மாநிலம் பிருத்திவிராஜ் சௌஹான் முதல்வராக இருந்தார். காங்கிரஸ் ஆட்சி செய்த மாநிலமே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால அது டிஃப்ரெண்ட் இஷ்யூஸ். இப்போ ஷாம் சார் சொன்ன உடனே மிக அழகாக யூஎஸ் கான்ஸ்டியூஷனை பற்றி சொன்னார். அதாவது அம்பேத்கர் அவர்கள் வந்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில இந்த விஷயத்தை பேச, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையும் பார்த்து கன்சல்ட் பண்ணி ரிவ்யூ பண்ணி அப்புறமா தான் நம்ம அரசியலமைப்பு சட்டமே உருவாக்கப்படுகிறது.
ம்
அப்போ அமெரிக்காவில் இருக்கிற மாதிரியே ஃபெடரல் சிஸ்டம் இந்தியாவில் கொண்டு வரணுமா கொண்டு வர வேண்டாமா அப்படின்னு மிக நீண்ட மணி நேரங்கள், மிக நீண்ட நாட்கள், மிக அதிகமான மாதங்கள் விவாதங்கள் நடந்துகிட்டே இருந்தது. அப்போ வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளி மெம்பராக இருந்த முன்ஷிலிருந்து கோபால் ஐயங்கார்ல இருந்து எல்லாருமே இதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார்.
ம்
அப்ப அம்பேத்கர் தெளிவாக ஒன்று சொல்கிறார், இந்தியா ஒருபோதும் ஃபெடரல் கண்ட்ரி, அதாவது அமெரிக்காவை போன்ற ஒரு ஃபெடரல் கண்ட்ரியாக இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
ம்
India will always be a quasi federal country அப்படின்னு அம்பேத்கர் அவர்கள் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிலே பேசியிருக்கார்.
சரி.
உதாரணமா ஒன்று சொல்றேன், India is a union, not a federation of states.
ம் ம்
The Indian federation is a union because it is indissoluble.
ம்
No state has the right to secede from India.
சரி.
அதாவது இந்தியாவிலிருந்து எந்த மாநிலமும், இப்போ மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் இருக்குன்னு சொல்றோம். இப்போ ஒருவேளை ஒரு மாநிலம் இந்தியா விட்டு பிரிஞ்சு போறேன்னு ஒரு ரெசல்யூஷன் நிறைவேற்றுவதற்கு அதிகாரம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இல்லை.
ம்
ஆனா அமெரிக்காவில் அது இருக்கான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கும் இருக்கு.
ம்
அது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா பண்ண முடியாதுன்ற விவாதங்கள் அங்க போயிட்டு இருக்கு.
இப்ப சட்டப்படி அதற்கான அதிகாரம் உரிமை இல்லைல்ல.
இப்போ ராஜமன்னார் கமிட்டி அவர்கள் அமைத்த உடனே அப்போது வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தவரே வந்து இந்த கருத்து சொல்றார், திமுக இதை அமைப்பது வந்து பிரிவினைவாதத்தை மையப்படுத்தி இருக்கின்றன, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் அதை மையப்படுத்தி இருக்கின்றன.
ம் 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 ம்
ராஜமன்னார் போன்ற ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஒரு நீதிபதியை இப்படி ஒரு களங்கம் பண்ண வைத்து விட்டார்களே திமுக அப்படின்ற கருத்துக்களை அந்த காலத்திலே வாஜ்பாய் அவர்கள் சொல்லியிருக்கார்.
ம் ம்
இதற்கான காரணம் என்னன்னா, இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், உதாரணமாக ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்றது வந்து சென்ட்ரலைஸ்டா இருக்கக்கூடாது, அப்புறம் ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடியது யூனியன் லிஸ்ட்ல இருக்கக்கூடியதெல்லாம் ஸ்டேட் லிஸ்ட்க்கு மாற்றணும் இப்படின்னு ஒரு 20 பரிந்துரைகள் நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம்.
ம் ம்
நம்ம வைக்கக்கூடிய முதல் கேள்வி என்னன்னா, 71ல சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை, இவர்கள் வந்து விபி சிங் அரசாங்கத்தில் ஒரு 1.5 ஆண்டுகள், 96ல இருந்து 2014 வரைக்கும் இடைப்பட்ட காலத்திலிருந்து 18 ஆண்டுகள், நீங்க ஆட்சியில் ஒரு 20 ஆண்டு காலம் மத்திய ஆட்சியில பங்கு இருக்கும் போது, அதுவும் குறிப்பாக 2004ஆம் ஆண்டு நான் உதாரணம் சொல்றேன்.
ம் ம்
நான் வந்து 8ஆம் வகுப்பு விடுமுறையில சேத்பட்டுல எங்க பெரியம்மா வீட்டுல இருக்கேன்.
ம்
அப்ப தேர்தல் நடந்து காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி வந்து வருகிறது.
ம்
அப்ப திமுக வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அமைச்சரவையை ஏற்க மறுக்கின்றது.
சரி.
அவர்கள் வந்து இந்த அமைச்சரவைகள் தான் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. உதாரணமா டிரான்ஸ்போர்ட், ஐடி இதெல்லாம் கேட்கறாங்க.
ம்
அப்போ தினமலர்ல வந்து ஒரு ஆர்டிக்கிள் வருது, தினமலரில் ஒரு கட்டுரை வருது, தலையங்கம் என்ன வருதுன்னா, உண்மையிலே திரு கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொண்டவராக இருந்தால் தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய அமைச்சகங்களை அல்லவா கேட்டு பெற வேண்டும்.
ம்
உதாரணமாக நீர்வளத்துறை, ஸ்ட்ராட்டஜிக்கா இப்ப காவேரி இஷ்யூ இருக்குன்னா நீர்வளத்துறை அதை பெற்று வாங்கியிருந்தால் தமிழகத்திற்கு நன்மை பயத்திருக்கும் அல்லவா?
ம்
ஆனால் அதை ஏன் பெறவில்லை அப்படின்னு ஒரு கட்டுரை வருது.
சரி, அது யார் முடிவு பண்ணுவா?
அதுக்கு கருணாநிதி அவர்கள் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், கருத்து முடிச்சிடுறேன்.
திமுக இல்ல திமுக தலைவரா தினமலரா? இல்ல யார் முடிவு பண்ணுவாங்கன்னு கேக்குறேன்.
தினமலர் கேட்ட கேள்வி நியாயம் இருக்கிறதுனாலதான் திரு கருணாநிதி அவர்கள் பதறி போய் அடுத்த நாளே பத்திரிகையாளர், அதே நாள் பத்திரிகையில வந்த அதே நாள் பத்திரிகையாளர்கள் சந்திச்சார்.
ம்
அப்ப என்ன பதில் சொல்றாருன்னா, நீர்வளத்துறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கர்நாடகாவுக்கும் சங்கடமா இருக்கும், நம்மளுக்கும் சங்கடமா இருக்கும்.
ம்
நீங்கள் உங்க எம்பி சப்போர்ட் இல்லாம அந்த அரசாங்கமே அமைக்க முடியாத போது அந்த மாதிரி துறைகளை நீங்கள் ஏன் பெறவில்லை?
ம்
சரி, ஓகே, அது உங்களால வாங்க முடியல.
ம்
அந்த 10 ஆண்டு காலம் யூபிஏ சர்க்கார்ல ராஜமன்னார் கமிட்டியில பரிந்துரை பண்ண 20-30 ரெக்கமெண்டேஷன்ல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க கேட்டு பெற்றதற்கான சான்று காட்ட முடியுமா?
ம்
கேட்டு பெறக்கூட வேண்டாம். அந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது உங்க கருணாநிதி அவர்கள் அமைத்த குழுவுல கொடுத்த பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்ற கோரிக்கையாவது வைத்ததுண்டா?
ம்
இன்னைக்கு நீங்க கோரிக்கை வைக்கிறீர்கள் இல்லையா?
சரி.
உங்கள் கையில் அதிகாரம் இருந்தபோது அதை ஏன் வைக்கவில்லை அப்படின்றது எங்களுடைய முதல் கேள்வி.